தலைவர் அன்பு சகோதரர் சோலை பழனிவேல்ராஜா அவர்களை 18 பட்டி தேவேந்திர வேளாளர் மகாசபையினுடைய சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
உயர் நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர், மள்ளர் சேனையினுடைய தலைவர் மேதகு சோலை பழனிவேல்ராஜன் அவர்களை விழா கமிட்டியார்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். அன்னாருக்கு நம்முடைய விழா கமிட்டியாரின் சார்பாக நன்றியை காணிக்கையாக்குகிறோம். தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்கு மட்டுமின்றி எங்கெல்லாம் அநீதிகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் தன்னுடைய கால் பதங்களை பதித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர், மள்ளர் சேனையினுடைய தலைவர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்களுக்கு விழா கமிட்டியாரின் சார்பாக நன்றியை காணிக்கையாக்குகிறோம்.
மற்றும் இளைஞர்கள் வருக என சங்கத்தின் சார்பாக வரவேற்கிறோம். அவருக்கு நன்றி. திருவிருந்தாம்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக அணிவிக்கப்படுகிறது. திருவிருந்தாம்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக தியாகியாருக்கு ஆளுயர ரோஜா மாலை அணிவிக்கப்படுகிறது. அரசு அவர்களை சாத்தூர் 18 பட்டி தேவேந்திர வேளாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். சினிமா டைரக்டர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் தேவேந்திரத்தின் விடுதலை அரசு அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். அரசு வாங்க, அரசு.
ராஜாவுடைய சிலை அமைப்பதற்கு நிலம் நன்கொடையாக வழங்கிய திருவண்ணாமலை.